அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போது முப்பது வருஷம் அனுபவம் உள்ள கொண்டாஸ் நிறு சோலார் நிறுவனத்துடன் நம்ம இணைந்து டீலர்ஷிப் எடுத்து ஷாப்பை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் செஞ்சியில். செஞ்சி மீடியாஸுக்கு பின்னாடி ஆன்கிரிட் ஆஃப் கிரிட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சப்சிடியில் பண்ணி கொடுக்குறோம். ஆன் கிரிடு ஆஃப் கிரிடு டைரெக்டாக போட்டு கொடுக்குறோம். ஃபுல் சர்வீஸை பற்றி யோசிக்க தேவையில்ல. இமிடியேட் சர்வீஸ் நாங்கள் எங்களால் கொடுக்க முடியும். One or two days maximum time. இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ண லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் already one kilowatt solar battery inverter வச்சுருக்காரு. அவருக்கு five fifty watts one kilowatt panel மட்டும் போட்டு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறது solar street light, on grid, off grid, solar water heater, solar fencing, solar agri pump, இது எல்லாமே நம்ம ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். சர்வீஸை பற்றியும் யோசிக்க தேவையில்ல. நாங்களே இதெல்லாமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். எதுக்கும் பயப்பட தேவையில்ல. உங்கள் வீட்டுக்கு கடைங்களுக்கு பில்லு அதிகமாக வந்துச்சுனாக்கா நீங்கள் ஸ்க்ரீன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்ற போல் அனலைஸ் பண்ணி எத்தனை யூனிட் எத்தனை கிலோவாட் போடணுன்ற சார்ட்டும் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். அதுக்கேற்ற போல் நாங்கள் கொடுத்து உங்களுக்கு சப்சிடியோட ஃபுல்லாக போட்டு கொடுக்குறோம் ஆன் கிரிடில். பாருங்கள், ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்ச செலவில் போட்டு கொடுக்குறோம். Thank you for வாட்சிங்.